இப்போ வர வர டெக்னாலஜி எந்த அளவுக்கு டெவலப் ஆகிட்டு இருக்கோ அந்த அளவுக்கு சைபர் கிரைம் கிரிமினல்ஸும் அதிகமாகிட்டு இருக்கு. மும்பையை சேர்ந்த 26 வயசு பெண்மணி ஒரு ஃபார்மசிட்டிக்கல் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த 2024 நவம்பர் 19 அன்னைக்கும் நவம்பர் 20 அன்னைக்கு அந்த பெண்மணிக்கு டிஃபரெண்ட் நம்பர்லேருந்து கால் வருது. கால் அந்த பெண்மணி அட்டன் பண்ணி பேசினா, நாங்கள் டெல்லி போலீஸ், ஜெட் ஏர்வேஸ் கம்பெனி ஓனரான நரேஷ் கோயல் இப்போ பண மோசடி பண்ணி ஜெயிலில் இருக்காரு. அந்த பண மோசடி வழக்கில் நீங்களும் இன்வால்வ் ஆயிருக்கீங்க, ஸோ நீங்களும் ஜெயிலுக்கு போக போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மிரட்டுறாங்க. பயந்து போன அந்த பெண்மணி எனக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தமே இல்லை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. டெல்லி போலீஸ் மாதிரி ஃபோன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வெயிட் வெயிட் வெயிட், இந்த விஷயம் யாருக்குமே வெளியே தெரியாது, இது ஒரு சீக்ரெட்டான விஷயம் தான், உங்களை விசாரிக்கணும், அதுவும் நாங்கள் தனியாக ப்ரைவேட்டாக விசாரிக்கணும். ஸோ அதனால் நீங்கள் ஹோட்டலில் தனியாக ஒரு ரூம் புக் பண்ணுங்கள், அந்த ரூமில் யாருமே இருக்கக்கூடாது, நீங்கள் மட்டும் தான் இருக்கணும். நீங்கள் அந்த ரூமுக்கு போனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வீடியோ கால் பண்ணுவேன், வீடியோ கால்லேயே உங்களுக்கு விசாரிப்பேன் அப்படிங்கிறத அந்த ஸ்கேமர்ஸ் சொல்கிறாங்க. இது ஒரிஜினல் டெல்லி போலீஸ்னு நம்பி அந்த பெண்மணியும் தனியாக ஹோட்டலில் ரூம் புக் பண்ணி வீடியோ காலில் விசாரணைக்கு போகிறாங்க. அப்படியே அந்த ஸ்கேமர்ஸ் விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சுட்டு இருக்கும்போது உங்கள் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுங்க, உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை நாங்கள் வெரிஃபை பண்ணணும்னு சொல்லிட்டு பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வாங்குறாங்க. அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வாங்கின உடனே அந்த பெண்மணி அக்கௌண்ட்லேருந்து 1,78,000 ரூபா அமௌண்ட் எடுத்துறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்கேமர்ஸ் உங்கள் பாடியை நாங்கள் வெரிஃபை பண்ணணும், ஸோ ட்ரெஸ்ஸை கழட்டுங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதை நம்பி அந்த பெண்மணியும் ட்ரெஸ்ஸை கழட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த பெண்மணிக்கே தெரியுது அவங்க பண ரீதியாகவும் சரி அதே மாதிரி செக்ஸுவல் ரீதியாகவும் சரி அவங்க சுரண்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத. இதுக்கப்புறம் தான் அந்த பெண்மணி நவம்பர் 28 அன்னைக்கு போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்கு பேர் தான் டிஜிட்டல் அரெஸ்ட். அண்ட் இந்த பெண்மணிக்கு முன்னாடியே இதே மாதிரி சேம் ஸ்கேம் நரேஷ் கோயல் கேஸை நீங்கள் இன்வால்வ் ஆயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு 7.5 கோடி ரூபா வர்தமான் குரூப் கம்பெனி ஸ்ரீ பால் ஆஸ்வால் கிட்ட ஏமாத்திருக்காங்க. நம்ம ஃபோனை எவ்வளோ நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கோமோ இந்த மாதிரி ஃப்ராட் பண்ணுறவங்க இருந்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், டெக்னாலஜி வளர வளர நம்ம தான் கொஞ்சம் அவேர்னஸாக இருக்கணும்.
இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்கேமர் கால் வந்தால்
Cyber security and cyber crime police helpline நம்பரான 1935 கால் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு ப்ராப்பரான ஒரு கைடன்ஸ் கொடுத்து அந்த பிரச்சனையிலேருந்து உங்களை மீட்டு தருவாங்க. அண்ட் நம்ம சேனல் நிறைய பேர் புதுசு புதுசாக பார்க்குறீங்க, ஆனால் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் போட எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சைபர் கிரைம் கிரிமினலை குறைக்கிறதுக்கு என்னென்ன வழி எடுக்கலாம் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். டே பையா, உன்கிட்ட நிறைய பணம் இருக்குது, ஸோ அதனால் பார்த்து இருந்துக்கோ அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.